பாசம் பரஞ்சோதி என்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரியயாய் நேரிய ஈர் சீசீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். நன்றி.
என் நண்பன் பாடிய பாடலுக்கு பொருளை கூறப்போகிறேன். அழகான அணிகலன்களை அணிவது தொழிலோ ராப்பகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும் பொழுது. ஜோதி வடிவமான நம் அண்ணாமலையாரின் மீது நான் வைத்திருக்கும் பாசம் அளவில்லாதது என்று வீரம் பேசினாய். ஆனால் தற்பொழுது நீராட அழைத்தால் மலர் பஞ்சனையில் உறங்குகிறாய் என்கிறார்கள் தோழிகள். உறக்கம் தெளிந்த தோழியர், தோழியரே சீச்சி இது என்ன பேச்சு என்று ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன், அதற்காக இப்படியா கேலி பேசுவது என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த தோழியர், கண்களை கூசும் அளவுக்கு பிரகாசமான திருவடிகளை கொண்ட, கண்களை கூசும் அளவுக்கு பிரகாசமான திருவடிகளை கொண்ட தேவர்களே சிவனை வழிபட முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. ஆனால் நமக்கோ நம் வீடு தேடி இறைவன் வருகிறார். அவனோ சிவலோகத்தில் வாழ்பவன். அவன் சிதம்பரமாகிய திருச்சிற்றம்பலத்தில் ஆடுவான், நடனம் புரிவான். வா வா சிவனை தரிசிப்போம். இப்பாடலின் பொருள் நிறைவடைகிறது. நன்றி.